ஓம் நமச்சிவாய வாழ்க. 9 கிரகங்களாலான நம்ம உடம்பை நாம் பாதுகாத்து வாழ வேண்டும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. நம்ம உடலை வளர்த்தாதான் உயிரை நாம் தக்க வைக்க முடியும். அதற்கு தமிழர் கண்டுபிடித்த அறிவியல் பூர்வமான செயல்தான் முருகன் கோயிலில் உள்ள செயல்பாடுகள். அழகுக்கு முருகன் தரும் அருள்வாக்கு. அழகுக்கு முருகன் தந்த அருள்வாக்கு பாருங்கள். அழகு என்பது தானாக வருவதில்லை. ஒரு மனிதன் பிறந்தான் என்றால் அவர் எப்படி வேணாலும் பிறக்கட்டும், உடல் ஊனமற்றவராக இருந்தால் கூட அழகு வர வேண்டும் என்றால் மனம் வேண்டும், மனதில் மகிழ்ச்சி வேண்டும். மனதில் மகிழ்ச்சி வந்தால் முகத்தில் மலர்ச்சி வரும். முகமலர்ச்சி வந்தால் அழகு தானாக வரும். உதட்டில் சாயம் பூசுவதாலோ, கண்ணுக்கு மை தீட்டுவதாலோ, நெற்றியில் பல்வேறு அழகு சாதனங்களை வைப்பதாலோ அழகு வராது. ஒரு மனிதன் மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம் என்பது நம்ம உடலுக்குள் இருந்து வெளிப்பட வேண்டும். அந்த உடலை மலர்ந்த முகமாக வைத்திருப்பதற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் நாம் எந்த அழகு சாதனத்தையும் பயன்படுத்த தேவையில்லை. நான் நெற்றியில் நீர் வைத்திருக்கிறேன் என்றால் நெற்றியில் வைப்பதற்கு சாம்பல் போதும். விறகு எரிவிட்ட சாம்பலை தினந்தோறும் எரிந்த பின்பு அடுப்பிலிருந்து சாம்பலை எடுத்து நெத்தியில் வச்சாலே அது சாம்பல் சத்து தரும். மூளைக்கு சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து தரக்கூடிய இந்த சாம்பலை நெற்றியில் பூசுவது தமிழர் கண்டுபிடித்த ஒரு சாதனம். அது தெய்வம் கண்டுபிடித்ததோ கடவுள் கண்டுபிடித்ததோ கிடையாது. தமிழர் கண்டுபிடித்த ஒரு பொருள் சாம்பல். உடலெல்லாம் பூசிக்கொண்டால் உடம்புக்கெல்லாம் சருமத்தில் ஊறி தன் எலும்புக்கு பலம் தரக்கூடியது தான் இந்த சாம்பல். அதற்காக கோயிலுக்கு போகும்போது தான் சாம்பல் நெத்தியில் நீரிட வேண்டும், யாராவது பார்க்கும்போது தான் நெத்தியில் நீரிட வேண்டும் என்பதெல்லாம் இல்லை.
என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை ஆராய்ந்து அனுபவித்து சொல்கிறேன். அழகு வர வேண்டும் என்றால் உடலில் ஆரோக்கியம் வேண்டும். அந்த ஆரோக்கியம் தருவதற்கு முருகன் வைத்திருக்கும் பொருள்தான் பாம்பு. பாம்பு என்ன செய்கிறது? சுவாசம் செய்கிறது. அந்த சுவாச மேம்படுத்துவதற்கு தான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் எனும் நான் சொல்லி வருகின்றேன். முருகன் வைத்திருக்கக்கூடிய முருகன் கோயிலில் உள்ள பாம்பு முதன்மையான சுவாச பயிற்சி. சுவாசம் சீராக இருந்தால் தான் உடல் நலமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அந்த சுவாசத்தை உள்வாங்கிக் கொண்டு உள்ளே உள்ள உணவின் ரசாயன மாற்றங்களை செய்வதற்கு மயிலைப் போல் நாம் மயிலின் கால்களைப் போல் நம் கைகளை பரப்பி அதன் மீது நம் உடலை செலுத்தினால் மயிலேறு முருகன் என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சியை நாம் செய்தால் உடலில் உள்ள ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு உடல் நலத்தை கொடுக்கும். அதே போல் மயில் போல் நம் கைகளை மயிலின் கால்களைப் போல் கைகளை வைத்து அந்த கை மேல் உடலை செலுத்தினால் மயில் மேல் ஏறும் முருகன் என்ற பொருள். அது மயில் மேல் முருகன் ஏறி மயிலின் வாகனம் முருகனின் வாகனம் மயில் என்பது பொய். நம்ம கையை வைத்து முருகன் போல் நம்ம உடலை செலுத்துவதுதான் மெய், உண்மையானது. மயிலைப் போல் நம் உடலை செலுத்தி 10 வினாடிகள் இருந்தால் போதும், பல்வேறு ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இதை தினந்தோறும் 10 வினாடிகள் செய்ய வேண்டும். மயிலைப் போல் காலை பரப்பி கையை பரப்பி காலை நீட்டி செய்தால் அது குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. உடலில் உள்ள ஆர்கானிக் என சொல்லக்கூடிய ரசாயன பொருட்களை உற்பத்தி செய்து நம்மை உடலை குளிர்ச்சியாக்கக்கூடியது. அது 10 வினாடிகள் இருந்தால் போதும். நான் மயில் முத்திரை பல்வேறு காலத்தில் போட்டு செய்து வைத்திருக்கின்றேன். இந்த வீடியோவில் இருக்கிறது. அதே போல் மயில் போல் 10 வினாடிகள் இருந்துவிட்டு சேவல் போல் 40 வினாடிகள் இருக்கலாம், ஒரு நிமிடம் வரை கூட இருக்கலாம். அது அந்த குளிர்ச்சியை சீராக்கி, வெறும் குளிர்ச்சியாக இருந்தால் ஜலதோஷம், கபம், கோழை எல்லாமே உற்பத்தி ஆகும். அந்த கபம் கோழையை சீர் செய்வதற்காக தான் சேவல் கொடியை மேலே வைத்திருக்கின்றார். முருகன் கோயிலில் சேவல் கொடி எதற்கு இருக்கிறது என்றால், நாம் மல்லாக்க பார்க்க வேண்டும். இப்படி மல்லாந்து பார்த்தால் இந்த குரல் வலை மேலே தூக்கும்போது, குரல் வலை தூக்கினாலே உஷ்ணம் ஏற்படும். அது சேவல் கொடியை பார்க்கும் ஒரு நிகழ்வு. தோழர்களே, நான் சொல்வதை கவனமாக கேட்டு பாம்பு போல் சுவாசம் செய்ய வேண்டும், மயில் போல் உடலை நிறுத்த வேண்டும். அதன் பிறகு சேவல் போல் சேவல் கொடியை நாம் மேலே நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை பல்வேறு பதிவுகள் போட்டிருக்கின்றேன். அதனை கவனமாக மேற்கொண்டால் அழகு தானாக வரும். நாம் ஆடை அழகோ பூசிக்கொள்ளக்கூடிய வர்ணங்களில் அழகோ தேவையில்லை. மனம் உடல் நலமாக இருந்தால் தானாகவே அழகு வரும். அழகன் முருகன், முருகன் தரும் அருள்வாக்கு இதுதான். நண்பர்களே, தமிழன் கண்டுபிடித்ததை ஏமாந்து மூட நம்பிக்கையாக பார்க்காமல் அறிவியல் பூர்வமாக யோசித்து காவடி தூக்குவது என்பது கா வடிவத்தில் நம் உடலை தூக்கும் நிகழ்வை நான் காட்டியிருக்கின்றேன். பல பதிவுகள் போட்டிருக்கின்றேன். கா வடிவத்தில் தூக்குவதுதான் காவடி தூக்கு என்பதை தமிழர் சொன்னதை மடைமாற்றி மூட நம்பிக்கையாக புகுத்தி உள்ளார்கள். இனியாவது காவடி தூக்குவது என்பது நம் உடலை தூக்கினால் பல்வேறு ரசாயன மாற்றங்களை சரி செய்து உடலை நலமாக வைத்திருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே அழகு தானாக வரும் என்பது முருகனின் கண்டுபிடிப்பு, தமிழரின் கண்டுபிடிப்பு. இனியாவது முருகன் கோயிலில் உள்ள பாம்பு, மயில், சேவல், அதே போல் காவடி என்னும் சொல் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு ஆரோக்கியமாக இருக்க நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.